கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்.
ஏய் குடிகார பையனே, என்ன?
நான் குடியா இருந்தேன்.
ம் எது குடிச்சு அலையிற அப்படி?
நான் குடியாரன்னா நீ குடியார வச்சிருக்கியா?
ஏய் எதுக்கு குடிச்சு விட்டு இப்படி அலையிற?
ஏன் சௌரியம்?
எது குடிக்கிற?
சம்பாதிக்கிறேன், ஆம்பளை குடிக்கிறேன், நான் குடிப்பேன், துணிமணி இல்லாம கிடப்பேன்.
சம்பாதிக்கிற? ஆம்பளை குடிக்கிற? குடிப்ப? ஏய் என்ன ஏன்டா கிறுக்கு பையில குடிச்சு விட்டு வந்தாலும் இந்த பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்க?
அது ஏன் சௌரியம்? குடியாரனை பார்த்து குடியாரன் குடியாரன்னு சொன்னீங்கன்னா கடுப்பாயிரும் பேசுமா?
நான் அப்படிதான் பேசுவேன்.
அப்படி ஒரு குடியாரனை பார்த்து குடியாரன்னு மட்டும் சொல்லாத.
அட குடிகார பையல, அட குடிகார பையல, ஏய் குடிகார பையல,
ஏய் குடியா மறுபடியும் குடியார கடுப்புண்டி ஆயிரும் தெரியுமா?
ஏய் இதெல்லாம் நீ வேற ஆள்கிட்ட வச்சுக்க, மரியாதை நீ வச்சுக்க, மரியாதை கொடுத்து மரியாதைக்கு பழகு, பொம்பளை கொடுத்து ஆம்பளை மரியாதைக்கு பழகு.
மரியாதையா பேசு, மரியாதை பேசுமா? ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா? அடிக்கிற அடியில உன் அட்டப்பு தெரிச்சு போயிடும்.
நான் குட்டுக்கிற கூட கொடுங்க டப்பா டான்ஸ் ஆடணும்.
குட்டுக்கிற குடுப்புல கொப்பத்தாட்ட உள்ளு போன புருட்டுன்னு கிழிச்சு போயிடும்.
போனா கொப்ப மகனே ஆளை பாரு, என்னைய பாரு, எவ்வளவு சாமான் பாரு, அங்கிருந்து வந்துட்டேங்க.
உன் சாமான பார்த்துட்டாலும் அப்படியே புல்லு புல்லு புல்லுன்னு இருக்கு.
நீ செஞ்சாலும் அப்படி கலகலன்னு தான் இருக்கும். அப்படியே
போனத்தை வந்துட்டாலும் அப்படியே குள்ளு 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 குள்ளுன்னு இருக்கு.
ஏய் தேவையில்லாம பேசிருக்கிற, அதிகமா பேசிருக்கிற, பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பழகு.
ரொம்ப பேசுற, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு. வெங்கம் பயமோல, பிச்சைக்கார பயமோல, பரதேசி பயமோ, வாய் குடிச்ச பயமோல, இருக்க இடமில்லாத பயமோல, மோந்துடிக்க மொந்தல்ல பேசுறீங்க ஓத்தாங்க அம்மா.
அட வெறும் பையன் மகனே, அட வாய் குடிச்ச வயலே, அட வரிச்சாக்கா வயலே, அட வாய் குடிச்ச வயலே. டேய்
ஏ என்ன ஏ ஏ ஏ என்ன ஒரு ஆம்பளை துணியை பிடிச்சிருக்கிற?
என்ன பயந்துட்டு போறான்? ஏய்ய
ஆம்பளை நீ கை நீட்டி அடிப்பியா?
ஏய்
ஏய் ஏய் இல்ல, நீ பொட்டிக்காரா பேசாம அந்த
ஆம்பளையா?
ஏய் இங்க வாடா மேடை, அடிக்கிற கடிச்சு எரிஞ்சிட்டேன் பாத்துக்க.
பிள்ளைக்கு இருந்தா சண்டை. ஆம்பளை நீ அடிப்பியா? நீ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியா?
யாரு?
நீ இப்ப அங்க அடிச்சு இல்ல, இப்ப நான் இப்ப நான் கேக்குறேன், நீங்க ஒப்பனுக்கு பொண்டாட்டியால தான் கவாடி பார்க்கலாம்.
ஆ கேளு. உன் போதைக்கு முறை கூட தெரியாம ஐயடா.
ஏய் ஒரு ஆம்பளை தண்ணி ஓட்டு வந்தா நீ அடிப்பியா?
ஏய் என்ன நான் அடிக்கிறத கடிச்சு எரிஞ்சு விட பாத்துக்க.
ஐயோ வெறியட்ட
பத்திரமா வச்சிருவா மேல கையில புடிச்சிட்டு பத்திரமா வந்துரு. என்ன பேசிருக்கிற?
ஏய் டான்ஸுக்கார பிள்ளைய கூட்டாலும் ரவுடி முண்டையை கூட்டு வந்திருக்காங்களா?
ஏய் என்ன குறுக்கு பாய வாய பாரு, ஐயா வாய பாருங்க, சப்பாய் பாய மாதிரி வச்சுக்கிட்டு.
உன் மூச்சை பாரு, மூத்திர குடிச்ச கண்ணு ஊட்டியா.
ஓ முகர கட்டிய பாரு, மூத்திர சேர ஊட்டி ஆட்டம்.
நாங்கெல்லாம் அப்பவே
என்ன ஊர் மேலே போகிறான்?
ஏய் இங்க வா.
ஏம்மா நீ தான் கொஞ்சம் அனுசரிச்சு போவ.
என்ன என்ன அனுசரிச்சு போவேன்?
என்ன?
என்ன என்ன ஒன்ட்டானு சொல்லி வச்சிருந்தேன் நான் முகரைய பாரு பையன். என்ன
மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
ஆ
என்ன உனக்கு மகரியா? ஆமா இந்த பாவாடை எங்க எடுத்த?
இது பாவாடை இல்ல, உன் உள்ளு பாவாடை.
ஆ ஏய்
கொடியில வச்சு தூக்கி ஓடிட்டியா?
ஐயோ அவன் வாய பாரு, சப்பாய் பயல.
என்னைய நீ குடியாரும் குடியாருன்னு பேசுற.
நீ குடிகார பயலா?
இப்ப குடியாரு கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு.
நல்லா கேளு.
இந்த நாட்டுல குடிச்சவனுக்கு மரியாதையா, படிச்சவனுக்கு மரியாதையா?
இது என்ன கேள்வி கேக்குறீங்க? படிச்சிருக்கவங்களுக்கு தான் மரியாதை, படிச்சவங்களுக்கு தான்.
குடிச்சவனுக்கு தான் மரியாதை. என்னையால நிரூபிக்க முடியும்.
எப்படி சொல்றீங்க?
இப்ப கேட்கிறேன் பாரு, நீ எத்தனாவது படிச்சிருக்க?
கேளுங்க. நான் எம்ஏ
கவனமா கேளுங்க. டான்ஸுக்கார பாப்பா எம்ஏ படிச்சிருக்கிற விஷயம் இந்த ஊர்ல மைக் போட்டு சொன்னாதான் உங்களுக்கு தெரியும்.
நான் படிச்சிருக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன்.
நீ படிச்சிருக்கேன்னு மைக்கில் சொன்னாதான் எல்லா பேத்துக்கும் தெரியும்.
நான் சொன்ன எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனா நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
அப்புறம்
நான் நடந்து வர்றப்பயே கண்டுபிடிச்சிருவாங்க, குடியார பைய வாராட்டு.
ஏ எனக்கு இல்ல மூத்தத்தை குடிக்க வேண்டியது நீ.
என்னது ஓ மூத்திரத்தை குடிக்காதா?
அப்புறம்
என்னைய பார்த்து கேட்டியே, ஏன்டா தண்ணியை போட்டு ஆடுறதுக்கு நீ என் மூத்திரத்தை குடின்னு கேட்கிற.
ஏய், ரத்தம் கொதிக்கிறா டேய்.
அப்புறம் என்ன கேளு.
இப்போ உன்னை கேட்கிறேன், உன் மூத்திரம் போத வருமா?
மான கட்ட பையன் அதையும் விட்டா வாங்கி குடிக்கிறேங்கிறான் பாரு.
போது போது மட்டும் வர்ற பவர் இருந்துச்சுன்னா நான் எதுக்குடி தினமும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குடிக்கிறேன்?
சீ,
அழகா உன்னைய கட்டில மேல படுக்க வச்சு கீழே அடியில பாய விரிச்சு போட்டு வெறும் நூத்தம்பது ரூபா தான் செலவு.
படுக்க வச்சு பாய விரிச்சு போட்டு எதுக்கு?
மூணு மீட்டர் ஓசை வாங்கிட்டு வந்து சொறி விட்டு
எதுல
எதுல?
ரொம்ப ஆர்வமா எதுல?
ஏ ஒரு வருஷம் அப்புறம்
நான் பாட்டு வேலை செஞ்சுட்டு படுத்துக்குவேன்.
ஏன் ஏன் அவர் அப்படி சிரிக்கிறாரு?
நான் ஒரு அப்படித்தான் குடிச்சிருப்பாரு.
எங்க சொருவி பாத்துட்டு பாரு. அதே
மரியாதை முக்கியம். வேணாம் வேணாம், நீ ஐயா அப்பா உன் பொழப்பே வேணாம்.
நீ சொருவினாலும் அப்படி சொருவ பாரு.
இப்ப குடிகாரன் குடிகாரன்னு பேசுனேன்.
ஆமா நல்லா கேளு.
இப்ப இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஊர் வந்து வேலாயுதம்பாளையம்.
ஆ வேலாயுதபாளையம்
வேலாயுதம்பாளையத்துல இருக்கிற காக்கா எப்படி கத்தும்?
காக்கா காக்கான்னு கத்தும்,
வேலாயுதம்பாளையத்துல இருக்க காக்கா காக்கான்னு கத்தும்.
காக்கான்னு கத்தும்.
இதே புன்னஞ்சத்திரத்துல இருக்க காக்கா எப்படி கத்தும்?
ஏய் என்ன கேள்வி கேட்கிற? அங்க இருக்க காக்காவும் காக்கான்னு தான் கத்தும்.
அதுதான் உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்?
ரெண்டு காக்காய்க்கு வித்தியாசம் இருக்குது.
எப்படி?
வேலாயுதம்பாளையத்துல இருக்கிற காக்கா கா கா கான்னு கத்தும்.
ஆ
புன்னஞ்சத்திரத்துல இருக்க காக்கா எப்படி கத்தும் தெரியுமா?
எப்படி? ஏய் என்ன அடைச்சிக்கிச்சா?
ஏன் சத்தமே கேட்கல?
சத்தம் கேட்கல. இல்ல புன்னஞ்சத்திரத்துல காக்கா கத்துனா இந்த சத்தம் கேட்குமா?
கேட்கவே இல்லை. ரொம்ப அழகா அழகுதான் சாமி சாமி.
கேட்காத காக்கா இப்படித்தான் கத்து.
ஏப்பா எப்படியாவது வந்து உட்காருங்கப்பா.
இந்த கை தட்டி சிரிக்க கூடாதா?
பின்னாடி எல்லாம் எல்லாம் ஏன் அப்படி உட்காந்துருக்கிறீங்க?
ஏன் குலகாரனை பாக்குற மாதிரியே பார்த்துட்டு இருக்கிறேன்? ஆ, இந்தா என் ஆத்தா வீரப்பூர்ல பார்த்தது கை தட்டுது. வந்தோடனே சொல்லிருச்சு வீரப்பூர்ல பார்த்தேன்னு.
சரி, என்ன பெரிய ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைங்கிறீங்களே, என்ன ஆம்பளைக்கா முதலிடமா?
அம்மா இப்ப உன்னைய பாக்குறேன்,
எங்க போனாலும் பொம்பளை நாங்க தான் பெருசு.
அந்த நிம்மதிக்கு வேணாம். இப்ப இன்னொன்னு உன்னை கேட்கிறேன்.
ஏன் ஏ அது ஏறியா?
நீ எடுக்காது, நீ எது கவலைப்படாத, நான் கொஞ்சம் ஊத்தி தரேன், நீ சாப்பிடு.
ஆ?
எனக்கு வேண்டாம்.
இப்ப இன்னொன்னு கேட்கிறேன், நிலா தூரமா அமெரிக்கா தூரமா?
என்ன? அமெரிக்கா தான் தூரம்.
கிடையாது, நான் சொல்றேன் அமெரிக்கா கருத்துப்பட்டி இல்ல,
ம் சொல்லு. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏ.
உனக்கு ஒன்றும் புரியாது.
அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு காதுக்கு ஒண்ணேன்ட்டு.
சரி, இந்த உலகத்திலேயே பஸ் போகாத ரூட் என்ன ரூட்டு இருக்குது?
என்ன ரூட்? என்ன ரூட்டு?
உலகத்துல பஸ் போகாத ரூட்டு பீட்ரூட்டு போவாது.
என்ன ரூட்டு? பிரேட் ரூட்டு. நீ உங்க அப்பனுக்கு தான் மறந்தியா?
இல்ல பக்கத்து வீட்டுக்கு எனக்கு பிறந்தேன்.
மறந்தாலும் மறந்துருப்ப.
ஈரமே காயாத ரோடு என்ன ரோடு?
பா.
ஈரம் காயாத ரோடு என்ன ரோடு?
என்ன ரோடு?
ஈரோடு.
அடே அப்பா அப்பா.
இதுக்கெல்லாம் சோத்தை தின்னுட்டு யோசிக்கணுமா?
நீ சோறு தந்துக்கிறியா?
இல்ல பிய தின்னுட்டு பேசுறேன். மூஞ்சிய பாரு, மூஞ்சிய மூஞ்சிய பாரு, மூத்திர வச்சுக்கான.
நீ தின்னா தின்னு பீ தின்னி பயல. அட பீ தின்னி பயல, ரொம்ப பேசுற, அதிகமாக பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப பேசக்கூடாது, அதிகம் பேசக்கூடாது. பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை.
பொருள் பாக்ஸ் பொம்பளை அப்படின்னு இருக்காங்க.
நாங்க லாரி ஓட்டுவோம், நான் பஸ் ஓட்டுவேன், வேன் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ஓட்டி ஓட்டுவேன்.
நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன். உன்னையும் ஓட்டி, உங்க அப்பனை ஓட்டு, உன் தம்பி ஓட்டு, உங்க பரம்பரையை நான் ஓட்டுவேன்.
ஐயோ.
தெரியுமா?
சூப்பரா
ஒரு தடவை நீ இடம் கொடுத்து மட்டும் பாரு எப்படி ஓட்டுறேன்னு.
மசூரோட நான் வரமாட்டேன்.
ஏன் பயப்படுற?
நான் நான் காளியம்மன் கோயில் பூசாரி.
அப்படி ஒன்றும் தெரியலையா?
நீ என்னை தொட்டினா குட்டி குளுக்காது, தெரிஞ்சுக்க.
சரி.
லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன்.
ம் ஓட்டுவேன் ஓட்டுவேன்.
நாங்கள் செய்யாத வேலை என்ன செய்கிற?
நீ எல் நீ என்ன வேலை செய்றீங்க?
நான் செய்யாத வேலை நீ என்ன அப்படி செய்கிற?
நான் எல்லாமே செய்வேனே.
அப்படி முக்கியமான வேலையை சொல்லு பாப்போம்.
புள்ள பக்கிறோம்ல, உன்னால முடியுமா?
ஆ ஆஹா.
நீ இவ்வளவு நேரம் வாயிலே பேசுறதா ஏத்துக்க வேண்டிய விஷயம்தான். இவ்வளவு வாயிலே பேசுறியே, ஒன்னால ஒரு ஒரு நிம் ஒரு மணி நேரம் பிள்ளை சுமக்க முடியுமா?
வாஸ்தவமான பேசு.
ஆ
எதிரியா இருந்தாலும் உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பத்து மாதம் வந்து பிள்ளை பார்க்குறேன், பத்து மாதம் வந்து பிள்ளை பார்க்குறேன், பிள்ளை எனக்கு தான் சொந்தம், ஆம்பளை நீ வேணா பிள்ளை பத்து காமிடான்னு கேட்குறேன். நான் தெரிஞ்சுதான் உன்னை கேட்குறேன்.
ஆமா கேளு.
நீ என்ன மசருக்கு பத்து மாதம் வந்து பிள்ளை பார்க்குற?
ஆ
ஒரு ரெண்டு மாதம் பெற்று போடு, இல்லை ஒரு மூணு மாதம் பெற்று போடு, இல்லைன்னா போகிற போக்குல தண்ணி கூட மாதிரி லவக்குன்னு இறக்கி கீழே வச்சுட்டு போ. பத்து மாதம் புள்ள பார்க்குறேன், பத்து மாதம் பிள்ளை பார்க்குறேன்னு மட்டும் பேசிக்கிறீல்ல.
இறக்கி வச்சுட்டு போட்டேன். அப்புறம்
உன்னை பத்து மாதம் பிள்ளை பக்க வைக்க நாங்கள் என்ன பாடுபடுறோம்?
சே.
ஐயோ என்ன பாடுற, என்ன பண்ற?
நாங்கள் இல்லாமல் நீ பிள்ளை பெற்று காமி பார்க்கலாம்.
நான் பெத்து காட்டுவேன், ஊசி போட்டு பெத்துக்குவேன்.
எப்படி? வாஸ்தவம்.
ஆமா
அமெரிக்கா போவேன், ஐம்பது ரூபா காசு ரூபா, டாக்டர் ஊசி போகிற ஊசி போட்டு பிள்ளை பெற்றுக்க.
ஒரே ஊசி பத்து மாசம் ஆச்சு, பத்தாம் மாசம் ஒரு பிள்ளைய பெத்து உன் மடியில போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏன் எனக்கு ஒரு பையன் இருப்பேன், இந்த ரோட்டில் நடந்து போவேன், நாடை பார்க்குற கேட்பாங்க, இது யாரா அங்கே போகிற பையன்?
அற்புதம் மயம் போறான்டா.
இதாண்டா பப்புன்னு போகிற அற்புத மையம் போவேன். அந்த பையன் யாரா பெட்டி வாசிக்கிற வேலு மையம் போவேன்.
ம் ஆமா என்னன்னு?
உன் பையன் ரோட்டில் போகிறப்ப கேட்பாங்க, இங்கே போகிற பையன் யாரா? அவன் தான்டா ஊசிக்கு பிறந்த பையன் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
டேய் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
கருப்பசாமி கோயில் போய் அர்ச்சனை பண்ணுறேன். அற்புதமை ராமசாமி நமகே, ராமசாமி கிருஷ்ணசாமி நமகே, ஊசிக்கு பிறந்தவனே நமகே அப்படின்னு ஐயர் அர்ச்சனை பண்ணுவார்.
ஏய் இப்போ உனக்கு என்ன அந்த பிள்ளைக்கு இன்சு இல்லை தானே?
நீ நீ பள்ளிக்கூடத்தில் போய் இப்போ பெயர் வைக்கிற, உங்கள் அப்பா என்ன ராமசாமி, உங்கள் அப்பா என்ன ஊசி அப்படின்னு வாத்தியார் எழுதுவார். நீ அமெரிக்கா போய் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஊசி போட்டு பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு கொட்டவைக்கு பின்னாடி வா, எத்தனை ஊசி சும்மா கிடக்குது வாத்தியா.
உங்க ஊசில அதுல நுழையாது, வாய்ப்பு இல்லை.
ம், அப்போ காங்கிரீட் போட்டு அடைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வேற
ஏய்
எதுக்கு?
வாய முடியாது.
பரவாயில்ல, நல்லா பேசுற. இந்த இடத்துல என்ன தொழில் செய்யற?
ரெண்டு லிட்டரு
இந்த இடத்துல ஆடுவேன், ஆடுவேங்க, பாடுவேன், ஓடுவேன், ஓடியாருவேன், படுக்க மாட்டேன்.
ஆடுவியா, பாடுவியா, ஓடுவியா, ஓடியாருவியா, படிப்பியா? ஆஹா, ஒரு தடவைமா காசு வாங்கிக்கம்மா, காசு வாங்கிக்கம்மா.
ஆஹா ஓஹோ வாய்ப்புள்ள ராசா. ஏய், காசு வாங்கி சொல்ற, என்ன வாங்கி
பணத்தை வாங்கிக்கலாட்டி
பக்கத்துல வராத. பொம்பளை பிள்ளை தொட்டா, பொம்பளை பொம்பளை பிள்ளை தொட்டா எனக்கு சளி பிடிச்சிக்கும்.
சளி பிடிக்குது. தன்னநானே தன்னானே தானானே. கோபக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
எக்கா எக்கா எக்கா
மச்சான் மச்சானும் இல்லை.
தயவு செய்து உன் வாயை மட்டும் அப்படி காட்டாத.
எக்கா,
என்னடா தம்பி,
ஐயோ
நான் வந்துட்டக்கா.
என்னடா? டேய் என்ன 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 டோர் லாக் திறந்த
நானா பக்கத்துல வராத.
ஜோரா
குச்சியை விட்டு ஆட்டி விடுவேன்.
அது நல்ல அழகிந்தாம்மா, இவன் அருமை மீச காணந்தாம்மா, உனக்கு கொட்டை மேல ஏறுதம்மா.
ஏறுதா?
எனக்கு தெரியும், நேற்று ஒளி பையன் இருக்கும்.
நீ குடும்பத்தானே செஞ்சீங்கன்னா கொட்டை நல்ல குணுக்கு ரெடி புள்ள, கொண்ட பூ ஆடு ரெடி. அவ்வளவு தூரம் எல்லாம் தள்ளி நிக்காத, பக்கத்துல வா.
ஐயோ
எனக்கு ஒட்டாது.
நீ அம்பு நீ அம்பு தூரத்துல நின்னா நான் என்ன சார பாப்பா வளர்த்து வச்சிருக்கேன்?
ஏய் ஒட்டியே நான் ஆட மாட்டேன்.
பக்கத்துல வா. நீ நீ பக்கத்துல வரலன்னா நீ மஜிரு கூட சென்னைக்கு நிக்க மாட்டே.
ஏய் சென்ன கேட்கிறான்.
மங்க மரத்துக்கறி மங்க வைக்க தந்த கறி
ஏய் கீழே ஒட்டுதால இது ஒட்டுது ரெண்டும்.
ஆ
நீ மூணு மாசம் நான் ஏழு மாசம் அப்படி எப்படி
பாரு
ஓகே தானே? நீ நானே நானே தானே நானே.
என்னது? ஐயய்ய.
இருக்கு பாரு. என்ன?